வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தேனி மாவட்டம் போடி எஸ்.எஸ். புரத்தைச் சேர்ந்தவர் ராமசாமி. இவரது மனைவி கமலம், வயது 82. இவருக்கு உடல் பாதிக்கப்பட்டதால் தேனி அரசு ஹாஸ்பிட்டலுக்கு ஆம்புலன்ஸில் கொண்டு சென்றனர். பரிசோதனை செய்த டாக்டர் மூதாட்டி ஏற்கனவே இறந்துவிட்டதாக கூறினார். அப்போது மூதாட்டி அணிந்திருந்த 4 பவுன் செயின் திருடு போனது தெரிய வந்தது. மூதாட்டியின் மருமகன் ரவிச்சந்திரன் காணாவிலக்கு போலீசில் புகார் கூறினார். போலீசார் சிகிச்சை அறையிலிருந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்த போது பெண் ஒருவர் மூதாட்டியிடமிருந்து தங்கச் செயினை திருடி சென்றது தெரிந்தது. போலீஸ் விசாரணையில் ஹாஸ்பிட்டலில் உறவினருக்கு உதவிக்கு வந்த தேனி வளையப்பட்டியைச் சேர்ந்த நந்தினி என தெரிந்தது. அவரை காணாவிலக்கு போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். குன்னூர் வெலிங்டன் கண்டோன்மெண்ட் வாரியம் சார்பில் பிளாஸ்டிக் ஒழிப்பு விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது. உலகளவில் பிளாஸ்டிக் மாசுபாட்டை முடிவுக்கு கொண்டு வருதல் என்ற கருப்பொருளின் கீழ் ஜூன் 5ஆம் தேதி உலக சுற்றுச்சூழல் தினம் 2025 கடைபிடிக்க மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. இதையொட்டி அனைத்து துறைகள் மற்றும் நிறுவனங்கள் பிளாஸ்டிக் வேண்டாம் என்று சொல்லுங்கள் என்ற கருப்பொருளின் கீழ் பிளாஸ்டிக் மாசுபாட்டை முடிவுக்கு கொண்டுவர விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருகே வெலிங்டன் கண்டோன்மெண்ட் வாரியம் சார்பில் நீர்நிலைகளை அகலப்படுத்தி பாதுகாப்பது, பிளாஸ்டிக் இல்லாத விழிப்புணர்வு ஏற்படுத்துவது, மரங்கள் நடவு செய்தல் என பிளாஸ்டிக் மாசுபாட்டை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான தொடர் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் ஜூன் 5ஆம் தேதி வரை நடக்கிறது. வெலிங்டன் சின்ன வண்டிச்சோலை கண்டோன்மெண்ட் பள்ளி வளாகத்தில் பிளாஸ்டிக் ஒழிப்பு விழிப்புணர்வு ஊர்வலத்தை Madras regiment centre commandant brigadier Krishnendu Das துவக்கி வைத்தார். பிளாஸ்டிக் ஒழிப்பு விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தி வந்த மாணவ மாணவியர் பிளாஸ்டிக்கை ஒழிப்போம் என்பன உள்ளிட்ட பல்வேறு வாசகங்களை கோஷமிட்டவாறு வந்தனர். எம்ஆர்சி பேரக்ஸ் வழியாக வந்த ஊர்வலம் ராணுவ மருத்துவமனை பகுதியில் நிறைவு பெற்றது. அங்கு வாரிய சுகாதார அதிகாரிகள் ராதாகிருஷ்ணன், கிளீன் குன்னூர் செயலாளர் வசந்தன், ஜேசிஐ தலைவர் விஜயகாந்த் ஆகியோர் பிளாஸ்டிக் கட்டுப்படுத்தும் வழிமுறைகள், பயன்பாடுகளை தவிர்ப்பது உள்ளிட்ட பல்வேறு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். கண்டோன்மெண்ட் வாரிய பொறியாளர் சுரேஷ், நியமன உறுப்பினர் ஸ்டீபா, முன்னாள் துணைத் தலைவர் வினோத்குமார் உட்பட பலர் பங்கேற்றனர். பந்தலூர் அருகே தேவாலா அரசு மேல்நிலைப் பள்ளியில் கடந்த 1991ஆம் ஆண்டு ஆசிரியர் பணியில் சேர்ந்து 2024ஆம் ஆண்டு வரை தமிழ் ஆசிரியையாக 35 ஆண்டுகள் இதே பள்ளியில் பணியாற்றியவர் முனைவர் விக்டோரியா. ஆசிரியை ஓய்வு பெற்றதைத் தொடர்ந்து கடந்த 1991 முதல் 2024ஆம் கல்வியாண்டு வரை இந்த பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர்கள் இணைந்து ஆசிரியருக்கு பாராட்டு விழா நடத்தினர். தேவாலா பள்ளிக்கு சென்று தாங்கள் படித்த வகுப்பறைகளை பார்த்து நினைவுகளை பகிர்ந்து கொண்டதுடன் ஆசிரியை விக்டோரியா காலில் விழுந்து மாணவர்கள் ஆசிர்வாதம் பெற்றனர். ஆசிரியை தலையில் கிரீடம் சூட்டி மாலை அணிவித்து சீர்வரிசை பொருட்களுடன் தேவாலா பஜாரில் செண்டை மேளம் முழங்க பட்டாசு வெடித்து ஊர்வலமாக அழைத்து வரப்பட்டார். தொடர்ந்து தனியார் மண்டபத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கேக் வெட்டி பிரிவு உபச்சார விழா கொண்டாடப்பட்டது. ஆசிரியையிடம் பயின்ற மாணவர்கள் தங்கள் நினைவுகளை பகிர்ந்து கொண்டு ஓய்வு பெற்ற ஆசிரியைக்கு நினைவு பரிசு வழங்கி மகிழ்ந்தனர்.
திருப்பூர் பூலுவப்பட்டி மாநகராட்சி துவக்கப்பள்ளியில் உணவு திருவிழா நடைபெற்றது. தலைமை ஆசிரியை ஆரோக்கிய ஜாஸ்மின் மாலா வரவேற்றார். வட்டார கல்வி அலுவலர்கள் முஸ்ராக் பேகம், சின்னக்கண்ணு, பள்ளி மேலாண்மை குழு தலைவர் திலகவதி முன்னிலை வகித்தனர். உணவு திருவிழாவின் ஒரு பகுதியாக 11 தலைப்புகளில் அரங்குகள் அமைக்கப்பட்டிருந்தது. 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவியர் தனியாகவும் குழுவாகவும் தங்களின் உணவு சார்ந்த படைப்புகளை காட்சிப்படுத்தினர். மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை நியமன அலுவலர் விஜயலலிதாம்பிகை சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார்.
எல்லாம் நல்லா இருக்கீங்களா? அந்த காலத்துல சாப்பிட்டது இப்பதான் உபயோகத்துக்கே வந்திருக்கு. சும்மாவா சொன்னாங்க, கம்பு உடலுக்கு தெம்பு, சாம உண்ணா ஆமா வயசு, திணை இதயத்துக்கே துணை, வரகு சாப்பிட்டா வருங்காலம் பார்க்கலாம், குதிரைவாலி சாப்பிட்டா குதிரை பலம் கிடைக்கும், கேழ்வரகு சர்க்கரைக்கே மருந்து, சோமலையா போக்குமா சோளம். இப்பெல்லாம் அதிகமா வருது கேன்சரு, அது போக்குறதே பனி வரகு. போங்க கண்ணுங்களா போங்க, நல்லா சாப்பிட்டு ஆரோக்கியமா இருங்க.